மருமக சசிரேகாவ மாமியார் பூதேவி திட்டிக்கிட்டு இருந்தா. பூதேவியோட சத்தத்துக்கு அந்த வீடு மட்டும் அல்லாம தெரு மட்டும் அல்லாம ஊரே அதிரிக்கிட்டு இருந்துச்சு. வீதியில நடக்கிறவங்க பூதேவி பேச ஆரம்பிச்சிட்டா இன்னும் வாய மூட மாட்டான்னு காதை பொத்திக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. வீட்ல இருக்கிற பூதேவியோட புருஷன் சங்கர் ராவ், பையன் அமர் அம்மாவை பத்தி குசு குசுன்னு ஏதோ அப்பா மகனும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பா அமர், மருமகளை காப்பாத்த ஏதாவது செய்யடா. ஐயோ அப்பா, என்னால முடியாது, நீங்க தான் ஏதாவது செய்யணும். நான் மகனானதுனால நடுவுல என்ன அடிக்க கூட செய்யலாம். நீங்க புருஷனானதுனால மருமக முன்னாடி மக முன்னாடி அம்மா உங்களை ஒண்ணுமே சொல்லாம கூட போகலாம். வேணா உங்களை திட்டினா திட்டுவாங்க, அவ்வளோதான். நீங்களே பேசுங்கப்பா. கொஞ்சம் இருப்பா, தைரியத்துக்காக ஆஞ்சநேய சுவாமிய வேண்டிக்கிறேன். சமயம் பார்த்து அவகிட்ட பேசுறேன் இரு. அப்போ உங்க அம்மா என்ன பாப்பா, என்ன திட்டுவா, அந்த நேரத்துல மருமக தப்பிச்சிடலாம். சரியப்பா, ஆல் the best. இப்படி அப்பா மகனும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பூதேவி கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்காம மருமகளை திட்டிக்கிட்டே இருந்தா. உனக்கு நான் எவ்வளவு திட்டினாலும் எவ்வளவுதான் சொன்னாலும் சமையல் செய்யவே தெரியறதில்ல. நான் திட்டி திட்டி உனக்கு இன்னும் கூட புத்தியே வரல. உன்னை திட்டி திட்டி எனக்கு பிபி ஜாஸ்தியாயி சுகர் ஜாஸ்தியாயி நான் உடனே செத்து போனோன்னு பாக்குறியா மருமகளே? பூதேவி திட்டிக்கிட்டு இருக்கும்போது மோகன்ராவ் நடுவுல வந்து கொஞ்சம் பயந்துகிட்டே கொஞ்சம் நக்கலா, அந்த மாதிரி அதிருஷ்டம் இவ்ளோ சீக்கிரம் வரும்னு நினைக்கல பூதேவி. அப்படி சொன்ன உடனே பூதேவி அவனை கோவமா பார்த்து, நானு ரொம்ப புத்திசாலி, அந்த சாவு கூட என்கிட்ட வர பயப்படணும். உன்னோட புருஷனா உங்ககிட்ட பேச நானே பயப்படுறேன். அப்படி இருக்கும்போது சாவு உங்ககிட்ட வர பயப்படாத சொல்லு. அப்படி சங்கர் ராவ் சொன்ன உடனே பூதேவி கையெடுத்து கும்பிட்டு, ஐயா சங்கர் ராவ், கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசாம இருக்கிறீங்களா? 1000 தடவை உங்ககிட்ட சொல்லிட்டேன், மருமக கூட நான் இப்படி பாசமா பேசும்போது நடுவுல வந்து திமிரா நக்கலா எதுவுமே பேசாதீங்கன்னு. ஆனா நீங்க என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறீங்க. என்னது, நீ மருமகளோட பாசமா பேசிக்கிட்டு இருக்கியா? மருமக கிட்ட மாமியாரோட பாசம் இப்படிதான் இருக்கும். அது உங்கள மாதிரி ஆம்பளைங்களுக்கு தெரியாது. அத நீங்க எப்பதான் புரிஞ்சுக்குவீங்கன்னு தெரியல. வீட்டுக்கு வந்த மருமக மகளுக்கு சமானம். எனக்கு அப்புறம் இந்த குடும்பத்தை கட்டி காப்பாத்த வேண்டியது அவளோட பொறுப்பு அப்படின்னு இந்த அத்தையான நான் அவளுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீட்ல கூட அதை தான் நான் யோசிக்கிறேன். ஆனா யாருமே என்ன புரிஞ்சுக்க மாட்டிருக்கீங்க. எல்லாம் என்னோட கர்மம். என்ன கர்மம் பூதேவி? சின்ன கர்மமா பெரிய கர்மமா? என்னோட கர்மம் போதுமா? வேற ஏதாவது சொல்லணுமா? இந்த மாதிரி திமிரா பேசும்போதுதான் உடம்புல பாம்பு ஊர்ன மாதிரி கோவம் வருது. ஐயோ, ஆச்சரியமா இருக்கு. ஒரு பாம்பு மேல இன்னொரு மலைப்பாம்பு போகுதா? எப்படி பூதேவி? நீங்க எதுக்கு இப்படி பண்றீங்கன்னு புரிஞ்சிக்க முடியாதவ கிடையாதுங்க நானு.
அப்படி புருஷனுக்கு சொல்லி உடனே மருமகளான சசிரேகாவை பார்த்து, நீ மனசால சமையல் செய்யற வரைக்கும் உன்னை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன். அப்பதான் சாப்பிடுவேன். அது வரைக்கும் உன் பின்னாடியே கூட தான் இருப்பேன். எங்கேயுமே போகாம மருமக கூடியே இருந்தா உடம்புக்குள்ள டிராபிக் ஜாம் ஆகி ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும் பூதேவி. அப்பா சாமி, உங்க வாய்க்கு பூட்டு போடணும். அது எப்படின்னு நீதான் காட்டணும் பூதேவி. இப்படி அத்தை மாமா பூதேவி சங்கர்ராவ் ரெண்டு பேரும் நக்கலா பேசிக்கிட்டு இருக்கிறது பார்த்து எல்லாரும் பயந்தாலும் சசிரேகாவுக்கு மட்டும் அன்னைக்கு அவங்க அத்தை போட்ட சண்டையில கோவம் தெரியல. தான் அத்தை தான் மேல வச்சிருக்கிற பாசம்தான் அவளுக்கு தெரிய வந்துச்சு. மாமா, அத்தை எதுவுமே சொல்லாதீங்க மாமா. நீங்களும் அவரும் அங்க உக்காந்துக்குங்க. நானும் அத்தைய போய் சமையல் செய்யறோம். அப்படி சொன்ன உடனே சங்கர்ராவ் அதுக்கப்புறம் அமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆச்சரியமா பாத்துக்கிட்டாங்க. அத்தை மருமக கிச்சனுக்கு வந்தாங்க. என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, இத்தனை வருஷம் நான் சமையல் செய்யறதுல கவனம் வச்சு செய்யல, அதனாலதான் என்னால செய்ய முடியல. இதுக்கப்புறம் கத்துக்கிறேன். மாமியாரோட பாசம் மருமக மேல எதுக்குன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அத்தை. ரொம்ப சந்தோஷம் மருமகளே. இப்படி அன்னையில இருந்து மருமகளான சசிரேகாவுக்கு மாமியாரான பூதேவி சமையல் கத்து கொடுத்தா. நாட்கள் போக போக மருமக ரொம்ப அழகா சமையல் செய்ய கத்துக்கிட்டா. அத்தையோட பாசத்தை தன்னதாக்கிக்கிட்டா. மழைக்காலம் ஆரம்பமாச்சு. இப்படி மழை அதிகமா பெஞ்சுக்கிட்டு இருந்ததுனால தண்ணி கூட அதிகமாயி எங்கேயும் போக முடியாம வேலை கூட இல்லாம போச்சு. வீட்டை நடத்துறதுக்கு கூட கஷ்டமாச்சு. வீட்ல பொருளுங்க காலி ஆயிடுச்சு. இப்படி ஒரு நாள் கொட்டுற மழையில ஏதோ யோசிச்சுக்கிட்டு உக்காந்து இருக்கிற அமல் கிட்ட சுட சுட பக்கோடாவை செஞ்சு கொண்டு வந்தா மருமகளான சசிரேகா. பக்கோடா சாப்பிடுங்க. பக்கோடாவா? ஆமாங்க, நான் செஞ்ச பக்கோடாங்க, சாப்பிடுங்க. அப்பா அம்மாக்கு குடுத்தியா? அவங்களுக்கு கொடுக்காம உங்களுக்கு கொடுப்பேனா? முதல்ல அவங்களுக்கு தான் கொடுத்தேன், நீங்க சாப்பிடுங்க. வீட்ல சமையல் பொருள் எதுவுமே இல்லைன்னு சொன்ன இல்லையா சசி? இந்த நேரத்துல எதுக்காக பக்கோடா செஞ்சு கொண்டு வந்த? எங்கிருந்து உனக்கு பொருளுங்க? ஸ்டோர் ரூம்ல ஒரு டப்பால பார்த்தேங்க. அதுல கொஞ்சம் கடலை மாவு இருந்துச்சு, எண்ணெயும் இருந்துச்சு. அதுல கொஞ்சம் பக்கோடாவை செஞ்சு கொஞ்சம் அத்தை மாமாக்கு கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கொண்டு வந்தேன். இப்படி வந்து உக்காரு சசி. அப்படி சொன்ன உடனே சசி வந்து அங்க உக்காந்தா. ரெண்டு பேரும் பக்கோடாவை சாப்பிட்டுக்கிட்டு அன்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேங்க. சொல்லு சசி, என்ன பேசணும்னு நினைக்கிற? எப்படியும் மழை காலம் ஆரம்பமாயிடுச்சு. மழை கூட பேஞ்சுக்கிட்டே இருக்கு. மழை வரனால வேலை கூட இல்ல. அதுக்குதான் நம்ம ஊர்ல ஒரு சின்ன பக்கோடா வியாபாரம் செய்யலான்னு இருக்கிறேன். என்ன சொல்றீங்க? இவ்ளோ நல்ல விஷயத்த சொன்னா யாரு சசி வேண்டான்னு சொல்லுவாங்க? அப்பா அம்மா கிட்ட சொல்லு, அவங்களோட பர்மிஷனை வாங்கிக்கிட்டு செய். சரிங்க, இப்பவே போய் கேட்டுட்டு வரேன். இப்படி சசிகலா பக்கோடா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற அத்தை மாமாவை பாக்குறதுக்காக வந்தா.
வா மருமகளே, பக்கோடா ரொம்ப நல்லா செஞ்சிருக்க. என்னோட மருமகன்னு ப்ரூவ் பண்ணிட்ட. ரொம்ப சந்தோஷம் அத்தை. மருமகளே, உன்னோட அத்தை செய்யறதோட நீ ரொம்ப நல்லா செஞ்சிருக்க. Thanks மாமா. உன்னோட புருஷன் பக்கோடாவை சாப்பிடுறானாமா? நீ அம்மான்னு ப்ரூவ் பண்ற பூதேவி. முன்னாடி நிக்கிற மருமகளை கேக்கல, அம்மா நீ சாப்பிட்டியான்னு. அங்க உக்காந்துருக்கிற பையனை கேக்குற. மருமகளே, நீ சாப்பிட்டியாமா? சாப்பிட்டேன் மாமா, அவரு கூட சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அத்தை மாமா, நான் உங்ககிட்ட பக்கோடா வியாபாரத்தை பத்தி பேசலான்னு வந்திருக்கேன். பக்கோடா வியாபாரம் செய்யறியா? ஆமா அத்தை, இது மழை காலம் இல்லையா? இந்த மழை காலத்துல யாராவது திண்டி சாப்பிடணும்னு யோசிப்பாங்க, சுட சுட திண்டி சாப்பிடணும்னு யோசிப்பாங்க. அந்த மாதிரி ஜனங்களுக்காக நான் பக்கோடா விக்கிறேன். என்ன சொல்றீங்க அத்தை? அப்படி சொன்ன உடனே சந்தோஷமா ஒத்துக்கிட்டா. நீ நம்மளோட குடும்பத்துக்காக செய்யறேன்னு சொன்னப்போ நான் எப்படி மருமகளே வேண்டான்னு சொல்லுவேன்? நீ ரொம்ப மாறிட்ட மருமகளே. அத்தை, எல்லா மாமியார் கூட தனக்கு அடுத்தது இந்த குடும்பத்தை என்னோட மருமக தான் பாத்துக்கணும்னு யோசிப்பாங்க. நீங்க கூட அப்படிதான் யோசிக்கிறீங்க. மாமாவுக்கும் அவருக்கும் வெளிய சாப்பாடு ஒத்துக்காது. அத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அத்தை. அதனாலதான் சமையல் செய்ய கூட கத்துக்கிட்டேன். இப்ப நான் இந்த பக்கோடா வியாபாரத்தை செய்யிட்டா அத்தை? எங்களோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே இருக்கோமா. அப்படி சொன்ன உடனே மருமக ரொம்ப சந்தோஷப்பட்டு மறுநாளே அந்த ஊர்ல ஒரு நல்ல இடத்த பார்த்து சுட சுட பக்கோடா வியாபாரத்தை ஆரம்பிச்சா. இப்படி நாளாக நாளாக சசிரேகா செய்யற பக்கோடா வியாபாரம் ரொம்ப நல்லா இருந்ததுனால ரொம்ப நல்லா வியாபாரமாச்சு. கொஞ்சம் பணம் அத்தை மாமாவை கூட்டிக்கிட்டு பக்கத்துல இருக்கிற போஸ்ட் ஆபீஸ்க்கு போனா சசி. சொல்லுங்க. இவங்க என்னோட அத்தை மாமா. இவங்க ரெண்டு பேரு பேர்ல கொஞ்சம் காசு போடணும்னு யோசிக்கிறேன். அது அவங்களுக்கு பென்ஷன் ரூபத்துல வர மாதிரி ஏதாவது ஸ்கீம் இருக்கான்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டா. அந்த கிளர்க் ரொம்ப விவரமா சொன்னாரு. சசிரேகா தன்னோட அத்தை மாமா பேர்ல கொஞ்சம் பணத்தை டெபாசிட் பண்ணா. அத பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டாங்க. இது எல்லாம் எதுக்கு மருமகளே? மருமகளா என்னோட கடமை அத்தை. இதுல கொஞ்சம் என்ன பத்தி யோசிக்குவேன் அத்தை. நீ உன்னை பத்தி யோசிக்கிறியா? நான் நம்ப மாட்டேமா. நம்புங்க அத்தை. அது என்னன்னா எனக்கு தெரியுமா, நீ எங்களை இவ்ளோ நல்லா பாத்துக்கிறதுனால உன்னோட அப்பா அம்மாவ உன்னோட அண்ணி நல்லபடியா பாத்துக்கணும்னு, அப்படிதானே? ஆமா மாமா. கவலைப்படாத மருமகளே, நல்ல மனசு இருக்கிற உனக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும். உன்னோட அண்ணி கூட கண்டிப்பா மாறுவா. உன்னோட அப்பா அம்மாவை பத்தி அவ புரிஞ்சுக்கிட்டு அவ நல்லபடியா பாத்துக்குவா. சசிரேகாவை சமாதானம் படுத்துனாங்க. சசிரேகா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, உங்கள மாதிரி நல்லவங்களோட கோரிக்கை நிறைவேறணும்னு நானும் வேண்டிக்கிறேன் அத்தை அப்படி சொல்லி தன்னோட மாமனார் மாமியார கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. இப்படி சசிரேகா மழை காலத்துல பக்கோடா வியாபாரம் செஞ்சுக்கிட்டு தன்னோட குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தா.
அட சாயில், என்னடா பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கேயோ கிளம்பி போற மாதிரி இருக்கு. சாயில் அவனோட பொண்டாட்டி பசங்க கூட பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு பஸ்ஸுக்காக காத்துக்கிட்டு இருந்தான். ஒண்ணு இல்ல வீரண்ணா, நான் என் குடும்பத்தோட பட்டணத்துக்கு போகலான்னு இருக்கிறேன். இப்போ பட்டணத்துக்கு எதுக்காகடா போற? இப்போ வெயில் காலம் முடிஞ்சு மழைக்காலம் ஆரம்பமாயிடுச்சு. நீ இப்ப பட்டணத்துக்கு போய் என்னடா பண்ண போற? என்னது, இந்த வெயில பார்த்தா மழை வர மாதிரி இருக்கா வீரண்ணா? அதென்னடா உன்னோட பேச்ச கேக்கும்போது நீ விவசாயம் பண்ணாம இந்த ஊரை விட்டு பட்டணத்துக்கு போற மாதிரி இருக்கு. ஆமாம் வீரையா, நான் இந்த ஊர்ல இருக்க மாட்டேன். நீ நினைச்சது சரிதான், நான் பட்டணத்துக்கு போக போறேன். அதென்ன சாஹில், இப்போ என்ன நடந்து போச்சுன்னு நீ விவசாயம் பண்ணாம பட்டணத்துக்கு போற? இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேக்குறியா? வெயில் காலம் போய் எவ்வளோ நாளாச்சு, ஆனாலும் ஒரு வாட்டியாச்சு மழை பேஞ்சிச்சா? அடேய், அந்தந்த நேரத்துக்கு ஏத்த மாதிரி மழை பெய்யண்டா, உனக்கு தெரியாததா? அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனா இந்த விவசாயத்தை நம்பி விவசாயம் செஞ்சா ஒரு ரூபா கூட கையில நிக்கிறது இல்ல. வீரையா சாயில் கிட்ட எவ்வளவுதான் கேட்டு பார்த்தாலும் சாயில் மட்டும் வீரையா பேச்சு கேட்காம பஸ் ஏறி பட்டணத்துக்கு போனா. வீரையா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு வீட்டுக்கு போனாரு. வீட்டுக்கிட்ட வீரையாவோட மருமகளான பத்மா வீரையாவுக்காக காத்துக்கிட்டு இருந்தா. வீரையாவை பார்த்து, மாமா உங்களுக்காக ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன், வாங்க மாமா எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். எனக்கு பசி எடுக்கலமா, நீங்க போய் சாப்பிடுங்க. அப்படி சொல்லி வீரையா அங்கேயே திண்ண மேல போய் படுத்தாரு. அத பார்த்த பத்மா வீரையா கிட்ட போய், மாமா என்ன நடந்துச்சு மாமா, எதுக்காக நீங்க இவ்ளோ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஒண்ணு இல்லம்மா, இந்த ஊருக்குள்ள விவசாயம் செத்துக்கிட்டு இருக்கு. இப்படி சாஹில் விவசாயத்தை விட்டுட்டு பட்டணத்துக்கு போன கதைய பத்தி சொன்னான். மாமா, இந்த நிலத்தை நம்பி வாழாதவங்க பட்டணத்துக்கு போய் மனசால நம்பி வாழ போறாங்களா? இந்த ஊரை விட்டுட்டு போனவங்க மறுபடியும் இந்த ஊரை தேடி கண்டிப்பா வருவாங்க. நிஜமாலுமே வருவாங்கன்னு சொல்றியா பத்மா? இந்த பத்மா சொல்றேன் இல்ல மாமா, கண்டிப்பா வருவாங்க. முதல்ல நீங்க வந்து சாப்பிடுங்க, எந்திரிச்சு வாங்க மாமா. பத்மாவோட பேச்ச கேட்ட வீரையாவுக்கு கொஞ்சம் தெம்பு வந்துச்சு. வந்து எல்லாரும் கூட உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. வீரையா பொண்டாட்டி கமலா, நான் கூப்பிட்ட உடனே வரல, இப்ப உங்க மருமக கூப்பிட்ட உடனே வந்துட்டீங்களா? என் மருமக தங்கண்டி.
அப்போ நானப்பா? நீ கூட தங்கந்தாண்டா. அன்னைக்கு நைட்டு எல்லாருமே சாப்பிட்டு சந்தோஷமா தூங்குனாங்க. மறுநாள் காலையில மேகமூட்டமா இருந்துச்சு. மாமா, மழை வர மாதிரி இருக்கு, பாத்தீங்களா? ஆ பாத்தேம்மா, காலையில இருந்தே இப்படிதானே இருக்கு. எப்ப பார்த்தாலும் ஆகாயம் இப்படிதாம்மா இருக்கு. ஆனா ஒரு துளி மழை கூட பூமி மேல விழமாட்டேங்குது. இன்னைக்கு வர மாதிரி தான் இருக்கு மாமா. அப்படி சொல்லி வீட்டுக்குள்ள போனா. ஒரே வாட்டி ஆகாயத்துல பெரிய இடி மின்னல் வந்து மழை வர ஆரம்பிச்சிச்சு. வீரையா அந்த மழையில நின்னுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. பத்மா, பாத்தியா, நீ சொன்ன மாதிரியே மழை வந்துகிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம விவசாயம் செய்யலாம். சீக்கிரமா நாத்து நட்டு விளைச்சல் பண்ணலாம். வீரையா சின்ன பசங்க மாதிரி மழையில குச்சிக்கிட்டு சந்தோஷப்பட்டாரு. அத பார்த்து பத்மா சிரிச்சுக்கிட்டு இருந்தா. மறுநாள் வீரையா நிலத்தை ஊழ்றதுக்காக வேலைக்கு ஆளுங்களை தேடி போனாரு. ஏண்டா கிரி, வயல்ல வேலை இருக்கு, வரியா? ஐயா, முதல்ல காசு கொடுத்தாதான் நான் வேலைக்கு வருவேன். அதென்னடா புதுசா பேசுற? எப்பவுமே விளைச்சல் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் தானே காசு குடுக்கறது. அதெல்லாம் முடியாது ஐயா. எப்ப பார்த்தாலும் விளைச்சல் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் சம்பளம் குடுக்கறேன்னு கூட்டிட்டு போவீங்க. அதுக்கப்புறம் விளைச்சல் எல்லாம் விளைஞ்சதுக்கு அப்புறம் சரியான மழை வந்து விளைச்சல் எல்லாம் பாழா போயிடும். அதுக்கப்புறம் விளைச்சல் சரியா வரல, எல்லாமே பாழா போயிருச்சு, இப்ப கையில காசு இல்லைன்னு சொல்வீங்க. இப்படி விவசாயிங்க எல்லாம் மருந்து குடிச்சு செத்து போவாங்களே தவிர எங்களுக்கு யாருமே காசு கொடுக்க மாட்டாங்க. இப்படி கிரி அவன் படுற கஷ்டத்தை எல்லாமே ஒரே வாட்டி சொல்லிட்டான். நீ இவ்ளோ பெரிய பேச்சு பேசுனதுக்கு அப்புறம் யாருடா உன்னை வேலைக்கு கூப்பிடுவா? அப்படி சொல்லி வீரையா இன்னொருத்தங்கிட்ட போனாரு. இப்படி எல்லாருமே முதல்ல சம்பளத்தை கேட்டதுனால எதுவுமே செய்ய முடியாம வீட்டுக்கு வந்தாரு. வீரையாவை பார்த்த பத்மா, மாமா வயலுக்கு போலாமா? அங்க போய் என்னம்மா செய்யறது? அதென்ன மாமா அப்படி பேசுறீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்டா பத்மா. வீரையா நடந்த விஷயத்த பத்தி சொன்னாரு. கூலி வேலை செய்யறவங்க சம்பளத்தை முதல்லயே கேட்டா நம்ம என்னம்மா பண்றது? இப்ப நம்ம விவசாயம் செஞ்ச மாதிரிதான் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டாரு. இப்படி பத்மா கொஞ்ச நேரம் யோசிச்சதுக்கு அப்புறம் அவளுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. மாமா, என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. ஆனா அதுக்கு எல்லாருமே சம்மதிச்சா எல்லாருமே ஒன்னா சேர்ந்து விவசாயத்தை செய்யலாம். எல்லாருமே சேர்ந்து செய்யலான்னு சொன்னப்போ வீரையாவுக்கு போன உயிர் திரும்பி வந்துச்சு. என்னம்மா அந்த யோசனை? இப்படி அந்த யோசனைய தன்னோட மாமா காதுல சொன்னா. அத கேட்ட வீரையா சந்தோஷப்பட்டாரு. அம்மா, உன்னோட யோசனை ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இந்த யோசனைக்கு எல்லாரும் ஒத்துக்குவாங்களாமா?
நீங்க நாளைக்கு காலையில எல்லாரையும் ஒரே இடத்துக்கு வர சொல்லுங்க மாமா. அப்படி சொன்ன பத்மா. தன்னோட மருமக பத்மா சொன்ன மாதிரி வீரையா அந்த ஊரு ஆளுங்களை ஒரு பக்கம் சேர்த்தாரு. என்னப்பா வீரையா, எதுக்காக ஊருக்காரங்களை வர சொன்னீங்க? உங்களை எல்லாரையும் எதுக்காக வர சொன்னேன்னா என்னோட மருமக சொல்வா. வீரையா சொன்ன உடனே மருமக பத்மா வந்து எல்லாருக்கிட்டையும் என்ன விஷயம் செய்யணும்னு சொன்னா. எல்லாருமே சரியா கேட்டுக்குங்க. நம்ம எல்லாரும் விவசாயம் செய்யணும்னா எல்லாருக்கும் இருக்கிறது ஒரே பிரச்சனை, முதல்ல காசு கொடுக்கணும். நம்ம கிட்ட வேலைய முடிச்சு குடுக்கறதுக்கு முதல்லயே காசு இல்லல. ஆமா, அதுக்கு இப்போ என்ன பண்றது பத்மா? அதுக்குதான் நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஆளுங்களோட நிலத்துல விவசாயம் செய்யறதுக்கு தேவையான வேலைய செய்யலாம். இப்படி ஒரு ஒரு நாள் ஒரு ஒருத்தரோட இடத்துக்கு போய் எல்லாருமே வேலை செய்யலாம். இப்படி எல்லாரோட விவசாய பூமியில போய் நம்ம வயல் வேலைய செஞ்சு பயிரை போட்டோம்னா எல்லாருக்கும் நல்ல லாபம் வரும். பத்மா சொன்ன யோசனை அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே புடிச்சு போச்சு. பத்மா, நீ சொன்ன யோசனை ரொம்ப நல்லா இருக்குமா. இதுக்கப்புறம் ஒரு ஒருத்தரோட வயலுக்கு போய் எல்லாருமே வேலை செய்யலாம். இப்படி மல்லையா சொன்ன உடனே எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. மறுநாள்ல இருந்து ஊருக்குள்ள இருக்கிற எல்லா ஜனங்களும் அவங்க அவங்களோட பசுமாட கூட்டிக்கிட்டு பூமிய உழுகிறதுக்காக போனாங்க. பத்மா கூட எல்லாரும் கூட சேர்ந்து வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அம்மா பத்மா, எதுக்குமா உனக்கு இந்த வேலை? நீ போய் பயிர போடு போ. மாமா, எனக்கு இந்த வேலை நல்லா தெரியும் மாமா. எங்க அப்பா எல்லாமே எனக்கு கத்து கொடுத்திருக்காரு. இப்படி எல்லாரும் கூட சேர்ந்து வேலை செஞ்சா. வீரையா தன்னோட மகனை பார்த்து, அடே சீனு, அங்க பாருடா, பத்மாவை பார்த்து கத்துக்கடா. அப்படி தன்னோட புள்ளைய பார்த்து கிண்டல் பண்ணாரு வீரையா. வீட்ல இருக்கிற கமலா அவங்களுக்காக சமைச்சு அங்கிக்கு எடுத்துட்டு வந்தா. அத்தை, சாப்பாடை கொண்டு வந்தீங்களா அத்தை? குடுங்க குடுங்க, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, முதல்ல சாப்பாடை குடுங்க. இப்படி பத்மா அவளோட அத்தை கொண்டு வந்த சாப்பாடை உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. இப்படி எல்லாருமே அவங்கவுங்க கொண்டு வந்த சாப்பாடை உக்காந்து சாப்பிட்டாங்க. வீரையா, என்ன ஆனாலும் உன்னோட மருமக ரொம்ப புத்திசாலி. விவசாயம் செய்யுமா இல்லையான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல எல்லாருமே சேர்ந்து நல்லபடியா விவசாயம் செய்யற மாதிரி செஞ்சிட்டா. ஆமா, என்னோட மருமகன்னா என்ன நினைச்சீங்க? வீரையா மீசைய முறுக்கிக்கிட்டு சொன்னாரு. இப்படி பத்மா சொன்ன மாதிரி எல்லாருமே சேர்ந்து பயிர போட்டாங்க. அதே மாதிரி எல்லாருமே ஒன்னா ஒத்துமையா சேர்ந்து நாத்து கூட நட்டாங்க. எல்லாருமே பத்மாவை பெருமையா பேசினாங்க. ஒரு நாள் பக்கத்து ஊர்ல இருந்து வெங்கட் அப்படிங்கிறவன் பத்மாவை தேடி வந்தான். அந்த ஊர்ல எல்லாருமே சந்தோஷமா வயலுக்கு போறத பார்த்த அவன், என்னங்கய்யா, எங்க ஊர்ல யாரையாவது கூப்பிட்டு வயலுக்கு வேலைக்கு வாங்கன்னு சொன்னா முதல்ல கூலி கொடுங்க அப்புறம் வரேன்னு சொல்றாங்க. ஆனா உங்க ஊர்ல என்ன நாத்து கூட நட்டுட்டீங்க? இப்படி ஆச்சரியப்பட்டு கேட்டான்.
இப்படி அவரு பத்மாவை பத்தி பெருமையா சொன்ன உடனே அவன் அங்கிருந்து கிளம்பி பத்மா கிட்ட வந்து அவனோட ஊரு கதைய சொன்னான். உங்களோட ஊரு பிரச்சனை எனக்கு தெரிஞ்சிச்சுங்க. நாளைக்கு நான் உங்க ஊருக்கு வரேன். நீங்க எல்லாரையும் ஒரே இடத்துல சேர்த்து வைங்க. அப்படி சொன்னா பத்மா. சொன்ன மாதிரி வெங்கட் ஊருக்காரங்களை ஒரே இடத்துல சேர்த்து வச்சான். பத்மா வந்து அவளோட யோசனை பத்தி சொன்னா. நாங்க எங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரி செஞ்சதுனாலதான் இன்னைக்கு நாங்க சந்தோஷமா இருக்கிறோம். நீங்க கூட சந்தோஷமா இருக்கணும்னா எல்லாருமே சேர்ந்து ஒத்துமையா வேலை செய்யணும். அப்படி சொன்ன உடனே பத்மாவோட பேச்சு சரிதான்னு எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. இப்படி எல்லாருமே பத்மா சொன்ன வார்த்தையை கேட்டு எல்லாருமே ஒத்துமையா அவங்க ஊர்ல விவசாயம் செய்ய ஆரம்பிச்சாங்க.